வணக்கம். தமிழ்நாடு மாநில பம்பை உடுக்கை கை சிலம்பாட்ட கலைஞர்கள் நலச்சங்கம் துவக்க விழா. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஜெயஸ்ரீ திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு மாநில பம்பை உடுக்கை கை சிலம்பாட்ட கலைஞர்கள் நலச்சங்கம் துவக்க விழா மாநில தலைவர் சத்தியமங்கலம் எஸ்.ஏ. தணிகாச்சலம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சங்க கொடி ஏற்றி பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் வயதான கலைஞர்களுக்கு ஓய்வூதியங்கள் வழங்க வேண்டும், பேருந்து பயணம் பாதி கட்டணம் தரப்பட்டுள்ளது, அது முழுவதும் இலவசமாக சலுகை தர வேண்டும் என்றும், கலைஞர்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதில் 100க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் கப்பியம் புலியூர், மாநில பொதுச் செயலாளர் பு. வர்ணமுத்து, திண்டிவனம் ஐயம்தோப்பு சுரேஷ், பின்னம்பூண்டி தாஸ், போமிப்பேர் முத்து மற்றும் திருவண்ணாமலை, கடலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு என பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கலைஞர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் ஆ. தண்டபாணி, மாம்பழப்பட்டு.
வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்கம் என்பது மனிதனாக பிறந்தால் பிறந்தோம், இறந்தோம், இருந்தோம், இறந்தோம் கூடாது. ஏதாவது ஒரு சாதிக்கணும், ஏதாவது ஒரு பேர் சொல்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் சாகணும். இந்த சங்கம் என்னுடைய கனவு. முதல் முதலில் 2007 மாவட்ட பம்பை உடுக்கை சிலம்பு கரகம் கலைஞர் சங்கம் 12/2008. ஏன்னா நம்ம கலைஞர்கள் யாரும் ஒன்று போறது கிடையாது. அவங்க போயிட்டு அவங்க பெரிய ஆளு, அவர் பெரிய ஆளு, அப்படியே போயிட்டு யாருன்னா கூப்பிட்டா போயிட்டு அவங்க கூட்ட நேரத்துக்கு போயிட்டு நல்லா நம்ம ஒரு வெறும் எல்லாம் ரொம்ப வாய்ச்சி ஒரு மரியாதை சம்பாதிச்சு கொடுத்துட்டு வந்தமா போனோம்னு போயிடுவோம். பின்னாடி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது. நம்மளை ஏரியா வச்சு எவ்வளவு பேர் ஏறிட்டாங்க. அப்பொழுதே எனக்கு ஒரு ஆசை என்னன்னு கேட்டா, நம்ம பம்பை உடுக்கை சங்கம்னு தனியாக ஒன்று ஆரம்பிக்கணும், நம்ம மாநில சங்கம் ஒன்று ஆரம்பிக்கணும், நம்ம யாருன்னு ஈழ நாடகமன்றத்துக்கோ கலைப்பண்பாளத்திற்கோ தெரியணும். ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்துல 4 கலைமாமணி விருது கொடுத்துருக்காங்க. யாராவது ஒரு பம்பக்காரர் கொடுத்துருக்காங்களா? வாங்க தெருக்கூத்துக்காரங்க மேடை நாடகம் தான். காரணம், அவங்க அங்க போறாங்க, அவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியுது. ஒண்ணு அவங்க கலையை பார்க்கறாங்கன்னு கொடுத்தது கிடையாது, அங்க ஆளை பார்க்கறாங்க, அவங்க நாடு கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துறாங்க. நம்ம யாரும் ஒரு பம்பை சங்கம் இருக்குது, இவ்வளவு பேர் இருக்காங்க, இத்தனை பேர் இருக்காங்கன்னு நம்ம அங்க இலவச நாடகத்துக்கு எதுவும் போறது கிடையாது. அதனால நம்ம ஒன்று கூடி இந்த சங்கத்தை ஒரு மரத்தை நட்டா மட்டும் போறாது, ஒரு தண்ணி வாதாரம் அந்த மரம் வரும். நம்ம வந்து ரோடு செஞ்சுட்டு நம்ம போய் ஒரு வேலையை பார்க்க கிடையாது. நம்ம அனைவரும் ஒன்றுபட்டு என்ன செய்யணும் எப்படி செய்யணும் கலந்து ஆலோசித்து இயல்சு நாடக மன்றமோ அதாவது கலைப்பண்பாளத்திற்கோ சென்று.